அமீரகம் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தவும் அனைத்து சாலை பயனர்களும் போக்குவரத்து விதிகளுக்கு இணங்குவதை உறுதி செய்யவும் அவ்வப்போது பல்வேறு நடவடிக்கைகள் மற்றும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் சில பொறுப்பற்ற வாகன ஓட்டிகளால் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விபத்துகளும் ஏற்படுகிறது. இது தொடர்பாக அபுதாபி காவல்துறையானது தனது சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்றில் திடீரென ஏற்படும் பழுது காரணமாக சாலையின் நடுவில் வாகனங்களை நிறுத்துவதால் ஏற்படும் பெரும் ஆபத்து குறித்து வாகன ஓட்டிகளை எச்சரித்துள்ளது. அபுதாபி காவல்துறை வெளியிட்டுள்ள வீடியோவில் வெள்ளை வேன் ஒன்று சாலையின் நடுவே நிறுத்தப்பட்டிருந்த காரின் பின்புறத்தில் அதிவேகத்தில் மோதுவதையும் காட்டுகிறது. மற்றொரு வீடியோவில் நடுரோட்டில் திடீரென நின்ற ஒரு காரின் மீது வேகமாக செல்லும் வாகனம் மோதுவதையும் அதனைத் தொடர்ந்து பல கார்கள் கட்டுப்பாட்டை இழந்து ஒன்றின் மீது ஒன்றாக மோதி பல கார்கள் தொடர்ந்து விபத்துக்குள்ளாகும் காட்சிகளையும் காட்டுகிறது. குறிப்பாக காரில் திடீரென கோளாறு ஏற்பட்டாலோ அல்லது விபத்துக்கள் ஏற்பட்டாலோ வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை அருகில் உள்ள பாதுகாப்பான பார்க்கிங் இடத்திற்கோ அல்லது சாலையின் விளிம்பிற்கோ கொண்டு செல்லுமாறு அதிகாரிகள் நினைவூட்டியுள்ளார்கள். அது முடியாத பட்சத்தில் காவல்துறையை உடனடியாக தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை நாடுமாறு அபுதாபி காவல்துறையானது வாகன ஓட்டிகளை எச்சரித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.